அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷாப்பிங் தான் வந்திருக்கோம். என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸு. அதாவது நோம்புக்கு முந்தின நாள் வந்து ஜென்ஸுக்கெலாம் என்ன அவ்வளோக்கா ட்ரெஸ் எடுக்கல. கடைசி லிமிட்டில் வந்து வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லி வந்துட்டோம். பர்ச்சேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் வந்து பாதி அளவு முடிஞ்சிச்சு. சரி டைம் ஆயிடுச்சு, நோம்பு திறக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்ப ஃபிஃப்த்து ஃப்ளோரில் வந்து நோம்பு திறக்கிறதுக்கான எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ நோம்பு திறக்கிறதுக்கு தான் வந்து உட்காந்துருக்கோம். ஜென்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளியாசலுக்கு போயிட்டாங்க. இங்கே எல்லாருமே நோம்பு திறக்கிறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நோம்பு திறக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி, வாழைப்பழம், ரெண்டு வடை, ஒரு பேரிச்சம்பழம், வாட்டர் பாட்டில் வச்சுருந்தாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் வெளியில் நோம்பு திறக்கிறது. கடைசியாக வந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இது இல்லை, அதனால இருக்கிறத ஷேர் பண்ணி வச்சு நாங்கள் எல்லாமே நோம்பு திறந்தோம். பர்ச்சேசிங்கும் ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்.